Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து டிப்ளமோ ஐடிஐ படித்தவங்க விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு சூப்பரான சான்ஸ். ஸோ இதில் வந்து மொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வேலையை பற்றி தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஓகே, இந்த வேலைக்கான இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் நம்ம பார்க்கலாம். டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. Last date of date and time for submission online application பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ அன்றைக்கு வந்து நீங்கள் கடைசி தினம். ஸோ அந்த அந்த தினம் வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ இந்த மூன்று தினங்கள் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ பீரியட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஏதாவது தவறுதலான தகவல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு சில அடிப்படை தகவல்களை நீங்கள் திருத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எல்லா தகவல்களையும் திருத்த முடியாது. Okay, so date of examination. So இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல்வேறு பதவிகளுக்கும் அவங்க வந்து வெவ்வேறு விதமான தேதிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ உதாரணமாக agriculture, chemical, civil engineering, okay civil engineering and mine mining engineering. So இப்படி ஒவ்வொரு அந்த சப்ஜெக்ட் வைஸ் அந்த டேட் வந்து மாறி மாறி வருது உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து என்ன தேர்வுக்கு விண்ணப்பிக்கிறீங்க, அதற்கான சரியான தேதி என்ன அப்படின்றத பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து Tamil eligibility test, general studies and aptitude and mental ability, இது வந்து முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைக்கு வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்ஜெக்ட் கோடு வந்து ஐநூற்றி ஒன்று. இது போக பேப்பர் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பேப்பரும் தனித்தனியாக இருக்குது. உதாரணமாக அக்ரிகல்ச்சர் தனி, டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சர் தனி, ஹார்டிகல்ச்சர் தனி. ஸோ இப்படி ஒவ்வொரு விதமான அந்த தேர்வுக்கும் தனித்தனி அந்த தேர்வு எண் வந்து கொடுத்துருக்காங்க, சப்ஜெக்ட் நம்பரு. ஸோ அதுக்கு என்ன டேட் அப்படின்றத நீங்கள் என்னதுக்கு அப்ளை பண்ணுறீங்க, அதற்கான சரியான தேதி என்ன அப்படின்றத நீங்கள் சரியாக மு முழுமையாக பார்த்துங்க. Okay, how to apply, one time registration and online application. So நீங்கள் வந்து இதுக்கு ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும், அதர் மோடில் அப்ளை பண்ண முடியாது. Candidates are required to apply online by using commission website. Okay, W W W dot T N P S C exams dot com exams dot in. Okay, the candidates needs to register themself herself first at one time registration. So நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒன் ஓடிஆர் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஓடிஆர் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கமிஷன் வெப்சைட்டில் போயிட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, application correction window. So நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். அந்த கரெக்ஷனுக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட டேட் கொடுத்துருக்காங்க, பதினாறு ஏழுலேருந்து பதினெட்டு ஏழு வரைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தவறு இல்லாமல் அப்ளை பண்ண பாருங்கள். எல்லா தகவல்களையும் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ண முடியாது. ஸோ அடிப்படையான ஒரு சில தகவல்கள் வேணால் நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம்.
Post and vacancies. So என்னென்ன பதவியில் என்னென்ன வேகன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். உதாரணமாக கெமிஸ்ட்ரி கிரேடு ஒன்று, இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. போஸ்ட் கோடு மூ முப்பத் மூவாயிரத்தி அறநூற்றி எழுபத்தொம்போது. மைன்ஸ் சர்வேயர் முப்பத்தாறு மூவாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலு. தமிழ்நாடு மினரல்ஸ் லிமிடெட் ரெண்டு வேகன்சி. ஸோ இதேமாதிரி ஒவ்வொரு பதவிக்கும் வந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் என்ன பதவியில், உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா overseer junior drafting officer. So இந்த பதவிக்கு செங்கல்பட்டு, கடலூர், காரைக்குடி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, தருமபுரி. ஸோ இப்படி ஊரில் எந்தெந்த ஊரில் வேகன்சிஸ் இருக்குது அப்படின்ற வரைக்கும் கூட ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஊரில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, அவைலபிளாக இருக்குது அப்படின்ற வரைக்கும் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ஓகே, மொத்தமாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எந்தெந்த துறையில் என்னென்ன பதவிகள் வந்து நமக்கு வேகன்சி அவைலபிளாக இருக்குது அப்படின்றத அவங்க வந்து முழுமையாக கொடுத்துருக்காங்க. ஸோ டிஎன்எஸ்டிசியில் கொடுத்துருக்காங்க. ஓகே, டிஎன்எஸ்டிசிலே வந்து எந்தெந்த ஊரில் இருக்குது அப்படின்றதே அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய அந்த அடி அடிப்படை தகுதி என்ன, அதாவது நீங்கள் வந்து டிப்ளமோ அல்லது ஐடிஐயில் என்ன எடுத்து படிச்சிருக்கீங்க, ஸோ அந்த தகுதிக்கு எந்த பணி பொருத்தமாக இருக்கும், அதுக்கு எந்த ஊர்லலாம் உங்களுக்கு வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்குது, ஸோ இந்த முழுமையான தகவல்களை நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷனில் பார்த்துக்க முடியும். ஓகே, உங்களுக்கு இந்த லெவல், அதாவது சேலரி வந்து லெவல் ஃபைவ் அந்த ஸ்கேல் பிரகாரம் இருபத்தோராயிரத்தி நூறு முதல் அறுபத்தேழாயிரத்தி நூறு வரை வந்து இந்த வேலைக்கான சேலரி வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த வேலைக்கான ஏஜ் லிமிட்டு. ஸோ இதில் ஏஜ் லிமிட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு பதவிகள் இருக்கிறதுனால ஒவ்வொரு பதவிக்கும் அவங்க தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. உதாரணமாக கெமிஸ்ட்ரி கிரேட் ஒன்று should not should not have completed forty seven. So நாற்பத்தேழு வயது முடிஞ்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா person with bench mark disability, இந்த கேட்டகரியில் வர்றவங்க, உதாரணமாக assistant manager mines, junior engineer, junior technical assistant. So இப்படி பல்வேறு பதவிகளுக்கு வந்து அதிகபட்சம் நாற்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற பிரிவினருக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயது அதிகபட்சமாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ வந்து இதுலேயே வந்துட்டு நீங்கள் எந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க விரும்புகிறீங்களோ அதில் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் என்ன, உங்களுக்கு அந்த கம்யூனிட்டி வைஸ் என்ன ரிலாக்ஸேஷன் இருக்குது, ஸோ அதன் பிரகாரம் உங்களோட வயது ரொம்ப சரியாக இருக்குதா அப்படின்றத நீங்கள் முழுமையாக பார்த்துருங்க. Okay, maximum age limit. So அதில் வந்துட்டு நமக்கு அதாவது நமக்கு வந்து வயது வரம்பு தளர்வு என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் பல்வேறு பிரிவினருக்கு வந்து நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டுன்னு கொடுத்துருக்காங்க. உதாரணமாக okay, maximum age limit should not have completed, no maximum age limit. Okay, person with bench mark disability, ex service man, destitute widow. So இந்த மாதிரி பிரிவினருக்கு வந்து நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ பல்வேறு பதவிகளுக்கும் அதே மாதிரி இந்த நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது வந்து அப்ளை ஆகுது. ஸோ உங்களுக்கு வந்து கம்யூனிட்டி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதற்கேற்ற ஒரு சில வயது வரம்பு தளர்வும் இருக்குது. ஸோ வந்து பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம் இவங்களுக்கு முப்பத்தைந்து வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பதவிக்கும் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் அல்லது வந்து இடஒதுக்கீட்டு பிரிவினர், எக்ஸர்வீஸ் மேன் அல்லது டிஸ்ட்ரிக்ட் விடோ, ஸோ இந்த கேட்டகிரியில் எந்த பதவிக்கு என்ன வயது வரம்பு அப்படின்றத நீங்களே பார்த்துருங்க. ஏன்னா வந்து எல்லா தகவலையும் நம்ம சொன்னோம் அப்படின்னா இந்த வீடியோ வந்து வீடியோவோட லென்த் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே போயிடும்.
Okay, educational technical qualification and experience. So chemistry grade one, இதில் பார்த்தீங்க அப்படின்னா first or second class M S C degree or B S C honours in chemistry or in chemical technology or industrial chemistry or first or second class B S C degree in chemistry or in chemical technology or in industrial chemistry or in or in diploma in chemical technology. So வந்து டிகிரி அல்லது டிப்ளமோ பண்ணவங்க, அந்த குறிப்பிட்ட துறை சார்ந்த அந்த பாடப்பிரிவில் டிகிரி அல்லது டிப்ளமோ பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்எஸ்சி, பிஎஸ்சி, டிப்ளமோ வரைக்கும் படித்தவங்க இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். அடுத்து வந்து mine surveyor, degree in civil engineering, mining or diploma in civil civil mining. Okay, mine surveyor certificate of competency. So okay, இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி பண்ணியிருக்கலாம் அல்லது டிப்ளமோ பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் மைன்ஸு, ஸோ இந்த பதவிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி ஆர் டிப்ளமோ. ஸோ உங்களுக்கு பல்வேறு பதவிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி அல்லது டிப்ளமோ பண்ணியிருந்தாலும் போதும். மினிமம் வந்து நீங்கள் டிப்ளமோ பண்ணியிருந்தாலே விண்ணப்பிக்க முடியும் அப்படின்றதான் இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஓகே, இதில் உங்களுக்கு மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வேகன்சிஸ் இருக்குது. ஸோ பிரிவு, அதாவது பல்வேறு துறை சார்ந்த அந்த வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி நாலு, முப்பத்தைந்து, ஓகே, நாற்பதுக்கும் மேற்பட்ட வேகன்சி, நாற்பத்தாறு. ஸோ வந்து மொத்தமாக ஐம்பத்தெட்டு விதமான அந்த பதவிகள் வந்து கொடுத்துருக்காங்க. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா technical assistant electrical, diploma in electrical and electronics engineering or equivalent. So இதுக்கும் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ தான் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு அதாவது எந்தெந்த பதவிக்கு என்ன விதமான கல்வி தகுதி, ஸோ எந்த பதவிக்கு வந்து எவ்வளோ வயது வரம்பு, இது ஒரு பெரிய சார்ட் ஒன்று இருக்குது. ஸோ முழுமையான தகவல்களை வந்து நீங்கள் இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறீங்க, உங்களுக்கான தகுதிக்கு எந்த பதவி பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்றத முழுமையாக பார்த்துருங்க. ஸோ ஓகே, இதில் பார்த்தீங்க அப்படின்னா medical and physical standards. So இதில் பல்வேறு பதவிகளுக்கு வந்து அவங்க க கண் பார்வை திறன் மற்றும் உடல் தகுதி திறன் வந்து இப்போ அவங்க வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. உதாரணமாக கெமிஸ்ட்ரி கிரேட் ஒன்று, அதேமாதிரி overseer, junior drafting officer, junior technical assistant. So இந்த பதவிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா standard three or better colour blindness better. Okay, colour blindness or not blindness to to be a disqualification. Okay, so வந்து கண் பார்வை திறன் வந்து எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஏதாவது குறைபாடு இருந்தது அப்படின்னா அது வந்து ஒரு தகுதி குறைபாடாக கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ப அதாவது பணியின் தன்மையை பொறுத்தது. ஸோ வந்து உங்களுக்கு வந்து அந்த கெமிஸ்ட்ரி கிரேட் ஒன்று, ஓவர்சியர், ஸோ இது மாதிரி இதெல்லாம் வந்து களப்பணி சார்ந்த ஒரு வேலை அப்படின்றதுனால உங்களுக்கு கண் பார்வை திறன் வந்து தெளிவாக இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு விதிமுறை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பல்வேறு பதவிகளுக்கு இதேமாதிரி உங்களுக்கு அந்த மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது இருக்குது, standard three or better. So பெ பெரும்பாலுமே பார்த்தீங்க அப்படின்னா கண் பார்வை திறன் சார்ந்து அவங்க வந்து அந்த ஸ்டாண்டர்ட் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதேமாதிரி ஹைட்டு, வெயிட்டு, ஹைட்டு வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் இருக்கணும், வெயிட் வந்து நாற்பத்தைந்து கிலோ இருக்கணும். ஓகே, ஸோ இது வந்து மஸ்ட், அதாவது இந்த உடல் திறன் அப்படின்றது வந்து கண்டிப்பானது. ஸோ உங்களுக்கு இதுக்கான அந்த பரிசோதனை அப்படின்றது இருக்கும். Knowledge in Tamil, candidate should possess adequate knowledge in Tamil on the date of this notification. The candidate shall be deemed to possess in adequate knowledge in Tamil if she has passed the S S L C examination or its equivalent examination. Okay sir, நீங்கள் வந்து தமிழ் வந்து உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த வேலைக்கான பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டி, அதாவது post identified suitable for persons with bench mark disability. So இதில் பல்வேறு பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் எந்தெந்த பதவிகளுக்கெல்லாம் டிசபிலிட்டி, அதாவது உடல் திறன் சவால் கொண்டவர்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு பெரிய லிஸ்ட்டு. ஸோ என்னென்ன பதவிக்கு என்ன மாதிரியான பெஞ்ச் அந்த டிசபிலிட்டி உடல் திறன் சவால் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்குன்ற ஒரு பெரிய லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டி கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த என்ன மாதிரியான உடல் திறன் சவால் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்குது அப்படின்றத பார்த்துங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து உங்களுக்கு நீங்கள் எந்த பதவியை தேர்ந்தெடுக்க விரும்புகிறீங்களோ அதற்கு அனுமதி இருக்குதா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா all categories except visually impaired, L L V H H L D C P L C. So வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த டெக்னிக்கல் டேர்ம் என்ன அப்படின்றத அந்த பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டி இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்களுடைய அந்த உடல் திறன் சவால் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்குதா அப்படின்றத நீங்கள் சரி பார்த்துக்கோங்க. ஓகே, இதில் பிளான் ஆஃப் எக்ஸாமினேஷன். ஸோ இதுக்கு வந்து இந்த எக்ஸாமினேஷன் என்ன மெத்தடில் இருக்கும் அப்படின்ற தகவல். The Combined Technical Services Examination Diploma I T I will be conducted as a single uh, uh, stage written examination. The candidates will be admitted to the examination based on the claims made in their application, online application. So நீங்கள் வந்து இதுக்கு வந்து சிங்கிள் ஸ்டேஜ் ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஆன்லைனில் கொடுக்கக்கூடிய தகவல்கள், அந்த உங்களுடைய கல்வித்திறன், த கல்வி தகுதி பற்றின தகுதி தகவல் மற்றும் உங்களுடைய பிறந்த தேதி, ஸோ அந்த எலிஜிபிலிட்டி எல்லாமே நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த தகவல் அடிப்படையில் சரிபார்க்கப்பட்டு உங்களுக்கு இந்த தேர்வுக்கு அனுமதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ரேங்கிங் ப்ரொசீஜர் பார்த்தலாம். The merit list or ranking shall be prepared on the basis of the total mark secured by the candidates. Okay, இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன். ஸோ நீங்கள் வந்து எழுத்து தேர்வு எடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த மதிப்பெண் அடிப்படையில் அந்த ரேங்கிங் லிஸ்ட் வந்து வெளியிடப்படும். ஸோ இதில் குறிப்பாக வந்து marks obtained by the candidates in the examination part B and C of the paper one, paper two, okay, would determine final ranking. So நீங்கள் வந்து பேப்பர் ஒன்னில் வந்து பார்ட் பி அண்ட் சி அதில் இருக்கக்கூடிய மதிப்பெண்ணும், பார்ட் டூவில் எடுக்கக்கூடிய பேப்பர் டூவில் எடுக்கக்கூடிய மதிப்பெண்ணையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டு உங்களுக்கு வந்து அந்த ரேங்கிங் லிஸ்ட் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதான் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஸோ ஓகே, நம்ம அடுத்து வந்து இந்த எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தம் பேப்பர் ஒன்னில் part A Tamil eligibility test. So இது வந்து நூறு நூறு கேள்விகள் வந்து கேட்கப்படும் வச்சுருக்காங்க. மேக்ஸிமம் மார்க்ஸ் வந்து நூற்றி ஐம்பது. ஸோ மினிமம் வந்து குவாலிஃபைங் மார்க்ஸ் அறுபது. ஸோ மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் அப்படின்றதுல நம்ம வந்து மேக்ஸிமம் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அப்போ தான் நமக்கு வந்து அந்த ஓகே தமிழை பொறுத்த வரைக்கும் அது எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். ஸோ அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வந்து அறுபது.
Okay, part B general studies பார்த்திங்க அப்படின்னா எழுபத்தைந்து. அதே மாதிரி பார்ட் சி ஆப்டிடியூட் பார்த்திங்க அப்படின்னா இருபத்தைந்து. மொத்தமாக வந்து நூறு கேள்விகள், நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். அதாவது தமிழ் பேப்பர் இல்லாமல் உங்களுக்கு வந்து பேப்பர் ஒன்றில் வந்து நூறு கேள்விகள் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க, நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் வந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி பேப்பர் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோ ஐடிஐ லெவலில் இருந்து உங்களுக்கு இரநூறு கேள்விகள் இருக்கும். மூன்று மணி நேரம் அந்த தேர்வானது நடைபெறும். முந்நூறு மதிப்பெண்களுக்கு நீங்கள் அந்த தேர்வு வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து சிபிடி டெஸ்ட்டு. பேப்பர் டூ வந்து சிபிடி, பேப்பர் ஒன்று வந்து ஓஎம்ஆரில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தமாக நானூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். ஸோ இந்த மதிப்பெண் அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து அந்த ரேங்கிங் லிஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. Okay, paper two subject paper. So நீங்கள் இந்த பேப்பர் டூவில் வந்து உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் வரும் அப்படின்னா, நீங்கள் என்ன பதவி விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த விண்ணப்ப நீங்கள் என்ன பதவி விண்ணப்பிச்சிருக்கீங்களோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு அந்த ச சிலபஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமாக கெமிஸ்ட்ரி கிரேட் ஒன்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னா chemical engineering and technology. So இதுலேருந்து தான் உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி மைன்ஸ் சர்வேயர் இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிவில் அண்ட் மைனிங் இன்ஜினியரிங்லேருந்து அவங்களுக்கான அந்த கேள்வித்தாளானது இருக்கும். Language of question paper English. Okay, so நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஸோ நீங்கள் அதன் அடிப்படையில் உங்களுக்கான அந்த பாடத்திட்டம் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து விண்ணப்பிக்கக்கூடிய அந்த பதவியினுடைய அந்த எண், ஸோ அதுக்கு என்ன பாடத்திட்டம் அப்படின்றத முழுமையாக பார்த்துருங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஒரு பதவிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த எல்லா பதவிகளுக்குமே அது தனித்தனியான அந்த சப்ஜெக்ட் என்ன அப்படின்றத அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஐடிஐ லெவலா டிப்ளமோ லெவலா அப்படின்றதையும் நீங்கள் தெளிவாக பார்த்துருங்க. ஸோ அனெக்சர் ஒன்று, how to apply online. So இந்த நோட்டிஃபிகேஷனுடைய அனெக்சரில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறத பற்றின தெளிவான விளக்கம் கொடுத்துருக்காங்க. Okay, candidate should apply only through online mode in the commission's website. Okay, நீங்கள் டிஎன்பிஎஸ்சியுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்து மூலமாக நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன். ஸோ நீங்கள் வந்து ஓடிஆர் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஓடிஆர் பண்ணுறது எப்படி? During one time registration the candidate should keep ready the second scanned image of their photograph taken within last three months. So நீங்கள் வந்து உங்களுடைய ஃபோட்டோகிராஃபு, உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸு இதெல்லாம் வந்து என்ன ஃபார்மேட்டில் என்ன கேபி சைஸில் அப்லோட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்கேன்டு காப்பி, அதாவது சாஃப்ட் காப்பி வந்து கையில் ரெடியாக வச்சுக்கிட்டு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது இந்த தகவல்கள் எல்லாமே வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதை பற்றின விரிவான விளக்கம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னால் இது ஒரு தடவை முழுமையாக பார்த்துருங்க. ஸோ உங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து என்ன மாதிரி ஃபார்மேட்டில் இருக்கணும், அதெல்லாம் ரொம்ப முக்கியமான தகவல். ஸோ நீங்கள் இதில் ஏதாவது தவறுதலான ஒரு ஃபார்மேட் அல்லது கேபி சைஸில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா சில நேரங்களில் வந்து அதை முழுமையான அந்த விண்ணப்பமாக உங்களுடைய விண்ணப்பம் கரு ஏற்றுக்கொள்ளப்படாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் பார்க்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு எல்லா மாவட்டத்துலேயுமே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. மொத்தம் முப்பத்தெட்டு மாவட்டத்துலேயுமே அவங்க வந்து சென்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ முப்பத்தெட்டு சென்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்றப்போ நமக்கு வந்து முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து உங்கள் மாவட்டத்தில் சென்டர்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்கள் மாவட்டத்திலேயே நீங்கள் சென்டர் வந்து ஆப்ஷன் கொடுத்துருங்க. ஸோ அதன் அடிப்படையில் உங்கள் மாவட்டத்திலே உங்களுக்கு சென்டர் கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அப்ளிகேஷன் ப்ரிவ்யூ. ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது அப்ளிகேஷன் வந்து ப்ரிவ்யூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து இது பண்ணலாம். Okay, candidate should carefully fill all the details in the online application at the appropriate places and click on the save and proceed button at the end of the each page of the application. Before pressing save and proceed button, candidates are advised to verify each particular filled in the application. So நீங்கள் வந்து சேவ் அண்ட் ப்ரொசீட் கொடுக்குறதுக்கு முன்னால் உங்களுடைய அந்த விண்ணப்பத்தில் ஒவ்வொரு பக்கத்துலையும் நீங்கள் கொடுத்த தகவல்கள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக வந்து ஒரு முறைக்கு இரு முறை வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஏதோ ஒரு தகவலை வந்து தவறாக மாற்றி கொடுத்துட்டீங்க அப்படின்னாலும், ஸோ தவறான தகவல் வந்து உங்களுக்கு உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்படுறதுக்கு அல்லது வந்து நீங்கள் நாளைக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகிறப்ப உங்களுடைய சான்றிதழில் ஒரு தகவல் இருக்கும், நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் கொடுத்தது வேறு ஒரு தகவலாக இருக்கும். ஸோ அந்த தகவல் முரண்பாடு வரும்போது அதன் காரணமாக உங்களுடைய நீங்கள் தேர்வில் வெற்றி பெற்றாலுமே வந்து அந்த வேலை கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன தவறுகள் நிறைய பேர் செய்கிறாங்க. அதை செஞ்சுட்டு கடைசியில் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து அந்த தேர்வு வெற்றி பெற்றுமே கூட அவங்க அந்த வேலை வாய்ப்பு இழக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படுது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஆன்லைன் அப்ளை பண்ணும்போது தவறுகளை வந்து தவிர்க்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஓகே, மொத்தமாக வந்து இரநூத்தி மூணு பேஜ் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான தகவல்களை பார்த்துருங்க. அந்த அனெக்சரில் வந்து எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது, ஓடிஆர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி முக்கியமான தகவல்கள் இருக்கும். ஸோ அதை வந்து முழுமையாக பார்த்துங்க. ஓகே, இந்த தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் பற்றின முக்கியமான தகவல்கள் தான். ஸோ வந்து நீங்கள் டிப்ளமோ ஐடிஐ படிச்சிருக்கீங்க அப்படின்னா இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வேகன்சிஸ் வந்து ஒரே நேரத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா கடந்த வருடத்தை விட கடந்த சில வருடங்களோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா அரசு பணி தேர்வுகளுமே வந்து சரியான தேதியில் ஆனுவல் பிளானில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதன் பிரகாரம் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு எக்ஸாம்ஸ் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதேமாதிரி ரிசல்ட் வந்து விரைவில் வரும் அப்படின்னு இந்த வருஷத்தில் எதிர்பார்க்கப்படுது. ஸோ நீங்கள் வந்து தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கக்கூடிய விண்ணப்பதாரராக இருந்தீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக டிப்ளமோ ஐடிஐ படித்த விண்ணப்பதாரர்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.